ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்திருக்கிறது பாகுபலி எக்ஸிபிஷன் தான். இங்கே பாருங்கள், நம்ம இப்போ உள்ளே போக போகிறோம் பாகுபலி எக்ஸிபிஷனுக்குள்ளே. இங்கே பாருங்கள், பாகுபலி ஃபோட்டோஸ்லாம் நிறைய வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டுறேன். இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது. வாங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்களும் பாகுபலி எக்ஸிபிஷனுக்கு வந்திருக்கீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, திருப்பூரில் தான் இந்த பாகுபலி எக்ஸிபிஷன் இருக்குது. நீங்களும் போகிறீங்கன்னா பாருங்கள், போய் பாருங்கள், செம்மையாக இருக்கும். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா செம்மையாக இருக்குது. வாங்க, இங்கே பாருங்கள், ஃபோட்டோ நல்லா இருக்கா? நல்லா வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், நான் பாகுபலி கூட ஃபோட்டோ எடுத்திருக்கேன். ஓகே, இங்கே பாருங்கள், பாகுபலி கையை பிடிச்சிட்டு போஸ்ட் கொடுத்துருக்கோம் நம்ம. இங்கே பாருங்கள், இங்கே லீஃப் நல்லா வச்சுருக்காங்க, செம்மையாக இருக்குது.
இங்கே பாருங்கன்னு சொல்லுவாங்க.
இங்கே எப்படி ராஜா பகத் மாதிரி இருக்கா? செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்க, குதிச்சு குதிச்சு வரேன் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்குல்ல? ஆ, சூப்பராக இருக்குது.
இங்கே பாருங்கன்னு சொல்லுவாங்க.
இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது. குதிச்சு குதிச்சு நம்ம வரோம். வாவ், இங்கே பாருங்க, ட்ரெயின் வேகமாக போகுது, செம்மையாக இருக்குது. வாவ், நீங்களும் இந்த மாதிரி ட்ரெயினில் போயிருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்க, செம்மையாக இருக்கும். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாவ், ஹாய், செம்மையாக போகுது. அடுத்ததான் இங்கே கேமரா வச்சுருந்தாங்க, நம்ம டான்ஸ் ஆட போகிறோம்.
Restaurant, A1 Family Restaurant, the taste of future.
வாங்க டான்ஸ் ஆடலாம்.
மொத்த குடும்பத்துக்கும் எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கும் நம்ம A1 family restaurant.
Complete air condition AC family hall.
பொதுக்கூட்டத்தை அனுபவிக்க ஃபுட் கார்ட்
நமது A1 family restaurant தாராளமான கார் பார்க்கிங் வசதி.
குழந்தைகளுக்காக பூங்கா வசதியுடன் அனைத்து விதமான சுக நிகழ்ச்சிகளையும் கொண்டாடலாம்.
Wonderful rooftop setup, உயர்தரமான நான்வெஜ் அண்ட் வெஜ் உணவு வகைகள்.
A1 family restaurant ஸ்பெஷலாக.
okay, இங்கே பாருங்கள், நம்ம ஃபைனலாக பாகுபலி எக்ஸிபிஷனை முடிக்க போகிறோம். செம்மையாக இருக்குது. பின்னாடி பாருங்கள், வியூ சூப்பராக இருக்குது, நல்லா வச்சுருக்காங்க. நான் முன்னாடியே ஃபஸ்ட்லேயே உங்களுக்கு காமிச்சிருப்பேன். செம்மையாக இருக்குது பாருங்கள் இந்த இடம்னா. வாவ், சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்குல்ல? ஓகே, இந்த மாதிரி இங்கே பாருங்கள், போஸ்ட் கொடுத்துட்ருக்கேன் நான். ஓகே, பாகுபலி, இங்கேயும் பாகுபலி தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஃபைனலாக இப்போ பாகுபலி எக்ஸிபிஷனை முடிச்சிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.